இப்போ பார்த்தீங்கன்னா கல்கத்தாவிலிருந்து உங்களுக்கு வந்து ஃபேன்சி ஷர்ட்டுங்க அதாவது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாங்க ஹை ஃபேன்சி ஷர்ட்டு நல்லா ஃபேன்சியாக இருக்கும் இரநூத்தம்பது ரூபா சர்ட்டு வந்து நம்ம வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறோங்க சரிங்களா வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க சரிங்களா சரக்கு வேணுங்கிறாங்க கொஞ்சம் முன்கூட்டியே வந்து ஆர்டர் போட்டு வச்சுக்கோங்க சரிங்களா எனக்கு இதில் இத்தனை இத்தனைத்தனை கட்டி வேணும் அப்படின்னு நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சரக்கு வர வர தீபாவளி டைம்லாம் போ போயிட்டே இருக்குது நீங்கள் ஒரு நாளைக்கு வர்றீங்க அன்றைக்கி சரக்கு கிடைக்கிறது இல்லை மறுநாள் சரக்கு வருது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூர் வந்து சென்னையோ ஒரு முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வருவீங்க உங்களுக்கு சரக்கு எங்களால் கொடுக்க முடியறதில்ல அதனால் வந்து எந்த சரக்கு வேணாலும் ஷர்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்குதுங்க சரிங்களா நீங்க எந்த சர்ட்டு வேணாலும் சரிங்க தொண்ணூத்தி ஒன்பது சர்ட்டு வேணாலும் சரி நூத்தி ஒன்பது ரூபா சட்டை வேணாலும் சரி இது நூத்தி பத்தொன்பது ரூபா சர்ட் இது இது வேணாலும் சரி எதுல எதுல எவ்வளோ எவ்வளோ பீஸ் வேணும்னு ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் தனியாக எடுத்து வச்சிருவோம் சரிங்களா அப்புறம் நீங்க வர்ற அன்னைக்கு அதை வந்து உங்களுக்கு நம்ம வந்து புக்கிங் பண்ணி விட்டுருவோம் உங்கள்ட்ட காமிச்சு புக்கிங் பண்ணி விட்டுருவோம் அதனால ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க நான் வந்துட்டு சங்கடப்படுறீங்க அவ்வளோ தோரத்துக்கு வந்து வந்தோம் நீங்க சரக்கு இருக்குன்னு இல்ல அப்படிங்கிறாங்க அதாவது நம்ம வியாபாரி வந்து ஒரு ஊர்ல இருந்து வர்றாங்க அவங்க இதுல எனக்கு ஒரு ஐநூறு பீஸ் வேணும் அப்படின்னு கேட்டா நம்ம தவிர்க்க முடியாது இல்லைங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க ஏன்னா நம்ம பிசினஸ் பண்ணதான் வச்சிருக்கிறோம் அதனால அவங்களுக்கு தான் ஆகணும் அதனால வந்து கொஞ்சம் லேட்டா வர்றவங்க நீங்க வந்து சொல்லி வச்சிருங்க எனக்கு இத்தனை பீஸ் வேணுங்க சார் இதுல இதுல இத்தனை தன வேணும் எடுத்து வச்சிருங்க நான் இன்னக்கெழமை வர்றேன் வந்து வாங்கிட்டு போயிடுறேன் கையில வாங்கிட்டு போனாலும் சரிங்க லாரி சர்வீஸில் புக் பண்ண சொன்னாலும் சரிங்க கொரியரில் புக் பண்ண சொன்னாலும் சரிங்க இல்லை வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது வீடியோ காலில் பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரிங்க எந்த மாதிரி வேணாலும் உங்களுக்கு பண்ணிக்கலாம் ஆனால் வந்து எனக்கு இந்த சிலை கிடைக்கல அந்த சிலை கிடைக்கல அப்படின்னு சொல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வச்சுக்கோங்க சரிங்களா அவங்களுக்கு எதில் எதில் என்னென்ன வேணும்னு ஆர்டர் போட்டு வச்சுக்கோங்க நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் லாஃபர் ஷர்ட்டு வந்து லாஃபர் ஷர்ட்டு பிளைன் ஷர்ட்டு லாபர் ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எலுங்க ஆஃப் ஹேண்டு எண்பத்தி ஒம்போதுங்க ஃபுல் ஹேண்டு தொண்ணூற்றி ஒம்போது பிளான் ஷர்ட்டு வந்து எம்எல் எக்ஸ்எல் நூற்றி ஒம்பது ரூபாய்ங்க இந்த மாதிரி ஃபேன்சி ஷர்ட்டு வந்து உங்களுக்கு நூற்றி பத்தொம்போது ரூபா எம்எல் எக்ஸ்எலுங்க சரிங்களா அது அதே மாதிரி தான் அந்த பிரிண்ட் மிஸ்டேக்கில் வர ஷர்ட் வந்து நாற்பத்தொம்பது ரூபாங்க உங்களுக்கு எந்த ஷர்ட்டு வேணுனாலும் நீங்கள் முன்கூட்டியே ஆர்டர் கொடுத்து வச்சிருங்க நாங்கள் எடுத்து வச்சுருவோம் நீங்கள் வர்ற அன்னைக்கு வாங்கிட்டு போயிடலாம் சரிங்களா ஏன்னா இப்போ தீபாவளினால சரக்கு ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்கு நீங்கள் வந்த பின்னாடி இந்த சரக்குல அந்த சரக்குலேன்னு சொல்லாதீங்க ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க நன்றிங்க இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது எட்நூத்தி தொண்ணூத்தொம்பது ஏழுநூற்றி தொண்ணூத்தொம்பது எம்ஆர்பி உள்ள ஷர்ட்டுங்க இப்போ வந்து நம்ம ஆஃபர் ரேட்டில் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோங்க அதாவது பத்தாயிர ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கினா பத்தாயிர ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீ அந்த ஆஃபரில் பார்க்கும்போது உங்களுக்கு வெறும் நூற்றம்பது ரூபா தான் வருதுங்க அதுவும் இல்லாமல் நீங்கள் ரூபாய்க்கு ஷர்ட் எடுக்கும்போது ஆறு ஷர்ட்டு ஃப்ரீயாக தர்றேங்க அதாவது இந்த சட்டை மட்டும் நீங்கள் பத்தாயிரரூவாய்க்கு எடுக்கணுன்னு அவசியம் இல்லைங்க நம்ம கடையில் ஏ டு ஜெட் ரெடிமேட் ஐட்டம் அனைத்துமே வச்சுருக்கணும் நீங்கள் எல்லாம் கலந்து எடுத்தாலும் பத்தாயிர ரூபாய்க்கு எடுக்கலாங்க பத்தாயிரரூவாய்க்கு நீங்கள் எடுக்கும்போது ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரீயாகவே நீங்கள் எடுத்துக்கலாங்க அப்படி கணக்கு பண்ணும்போது நூற்றம்பது ரூபா வருது அதில் இல்லாமல் நீங்கள் பத்தாயிரரூவாய்க்கு சரக்கு எடுக்கும்போது உங்களுக்கு ஆறு பீஸ் வந்து ஷர்ட்டு ஃப்ரீயாகவும் எடுத்துக்கலாங்க நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் பாக்ஸ் ஷர்ட் எடுத்துக்கலாம் அது இல்லாமல் ஆறு பீஸ் ஃப்ரீங்க நன்றி வாங்க கடைக்கு சீக்கிரம் நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா பிளேன் ஷர்ட்டு இருந்து ஒரு ஆயிரம் ஷர்ட் ரெடி வந்திருக்குங்க சரிங்களா வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க இல்ல நேரில் வந்து எடுக்கிறாங்க எடுத்துக்கோங்க வெறும் நூத்தி ஒன்பது ரூபா தான் வருதுங்க எம் எல் எக்ஸ் மூணு சைஸ் ஹெவி காட்டன் ஷர்ட்டுங்க வெறும் நூத்தி ஒன்பது ரூபா தான் எம் எல் மூணு சைஸுங்க ஒரு ஆயிரம் பீஸ் கல்கத்தால இருந்து வந்திருக்குங்க வார வாரம் பீஸ் வந்துட்டே இருக்கும் இப்ப தீபாவளி டைம் எல்லாம் சரக்கு டிமாண்டா போயிட்டு இருக்கு பிளேன் ஷர்ட் நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க வேணுங்கிறவங்க புக் பண்ணி வச்சுக்கோங்க இல்ல நேராக வந்தாலும் சரிங்க இல்ல ஆன்லைன் ஆர்டர் இருக்கு மினிமம் பர்ச்சேஸ் நம்ம ஐயாயிரம் ரூபாயிலிருந்து சரக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு எத்தனை ரூபாய்க்கு வேணாலும் நம்ம தரலாங்க ஐயாயிரம் ரூபாயிலிருந்தா உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு வேணாலும் சரக்கு எடுத்துக்கலாங்க எம்எல்ஏக்ஸ் எல் மூணு சைஸ் வெறும் நூற்றி ஒம்பது ரூபா ஹெவி காட்டன் பிளான் ஷர்ட்டுங்க நிறைய பேர் பிளான் கேட்டிருந்தீங்க அதுக்காக தான் இப்ப நம்ம வீடியோவில் அப்லோட் பண்றோம் இந்த வீடியோ பாக்கறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரிங்களா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு தேவையில்ல கூட உங்க பிரெண்டுகளுக்கு ஜவுளிம் பண்றோம் உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க நன்றிங்க நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இப்போ நம்ம கல்கத்தா கம்பெனிலிருந்து வீடியோ போடுறோங்க ஷர்ட்டு பாத்தீங்கன்னா நம்ம வந்து நாற்பத்தொன்பது ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு சரிங்களா நாப்பத்தொம்பது ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம் நாப்பத்தொம்பது ரூபா ஷர்ட்டு என்னன்னு உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு நான் ஆரம்பத்தில் சொல்லிடுறேன் ஏன்னா ஒருத்தர் மாதிரி நம்ம சொல்லாமல் இருக்க மாட்டோம் நாற்பத்தொம்பது ரூபா ஷர்ட்டுங்கிறது சின்ன சின்ன டேமேஜ் வருங்க சரிங்களா இந்த ஷர்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாங்க நம்ம வந்து இப்போ வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குங்க தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஃப்ரெஷ் பீஸுங்க லாஃபர் காட்டன் ஷர்ட்டு பிரிண்ட்டு செக்டு எல்லா மாடலையும் அது உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் கல்கத்தாவிலேருந்து உங்களுக்கு பண்ணித்தரேங்க நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க வெறும் தொண்ணூற்றம்பது ரூபா தானுங்க ஃப்ரெஷ் ஷர்ட்டுங்க எந்த ரிமார்க்கும் வராது நாற்பத்தொம்பது ரூபா டேமேஜ் வரும் ரூபா சர்ட்டில் ஒரு பீஸ் கூட வராதுங்க எல்லாமே நம்ம செக் பண்ணி அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு டேமேஜ் இருக்கிறத நம்ம வந்து நாற்பத்தொம்பது ரூபா போட்டு சேல் பண்ணுவாங்க சரிங்களா இது வந்து ஷர்ட்டு வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாங்க தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து எல்லாமே ஃப்ரெஷ் ஷர்ட்டுங்க சைஸ் பார்த்தீங்கன்னா கம்பெனி சைஸ் கரெக்டாக இருக்கும் ப்ராண்டட் ஷர்ட்டுங்க எம்மு எல் எக்ஸ்எல் மூணு சைஸுங்க சரிங்களா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் இருக்குது எம் எல் எக்ஸல்ங்க டபுள் எக்ஸ்எல் இருக்குது த்ரீ எக்ஸ்எல் இருக்குதுங்க அதை வந்து உங்களுக்கு கொஞ்சம் பத்து பத்து ரூபா ரேட்டு கொடுங்க டபுள் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒம்பது ரூபா வரும் ட்ரிபிள் எக்ஸல் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்பது ரூபா வரும் அதாவது டபுள் எக்ஸ்எல் சைஸுங்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சைஸுங்க ட்ரிபிள் எக்ஸல்ங்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு சைஸுங்க எம்எல்எக்ஸ்எல் வந்து ஆவரேஜ் எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க தொண்ணூற்றம்பது ரூபாங்க எம்எல்எக்ஸ்எல் ஷர்ட் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபாங்க இதில் வந்து ஒரு பீஸு கூட டேமேஜ் வராதுங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீட்டரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறுரூவா நூறுரூவா அந்த மாதிரி வர கிளாத்தில் வந்து நம்ம எடுத்துங்க இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு டேமேஜ் வந்துச்சுன்னா அதை தனியாக ஒதுக்கி அதை நாற்பத்தொம்பது ரூபாயின்னு போட்டு சேல் பண்ணிடுவோம் சரிங்களா அந்த மாதிரி நாற்பத்தொம்போரை ஷர்ட்டில் டேமேஜ் இருக்கும் தொண்ணூத்தொம்போரை ஷர்ட்டில் வந்து உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வராதுங்க சரிங்களா கேஷ் ஆன் டெலிவரியில் உங்களுக்கு நாம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் சரிங்களா இப்போ கல்கத்தாவில் வந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணி கொடுத்துருக்கோம் மினிமம் பத்தாயிரம் பத்தாயிரரூவாயிங்க சரிங்களா மினிமம் பர்ச்சேஸ் நீங்கள் நூறு ஷர்ட் எடுக்கணுங்க பத்தாயிரரூபா மினிமம் பர்ச்சேஸுங்க கேஷ் ஆன் டெலிவரி நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க வெறும் தொண்ணூற்றி ரூபாய் ஷர்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது செட்டு தொண்ணூற்றி தருது பாருங்க இது ஒரு போரா ஒரு கிருஷ்ணகிரி பார்ட்டி ஒரு பார்ட்டிக்கு நம்ம புக் பண்ணுறோங்க ஒரு போரா எடுத்திருக்காரு ஐநூற்றி ஐம்பது ஷர்ட் வருது இது அது புக் பண்ண போகிறோம் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரம் மூவாயிரம் ஷர்ட் தயார் பண்ணுறாங்க நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாட்டில் ஈரோட்டில் நம்ம கடை இருக்குது அங்கேருந்து அனுப்பிச்சிட்டு இங்கே கல்கத்தாவிலிருந்து அனுப்பிச்சிட்ருக்கங்க சரிங்களா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க தாங்க அதிகமாக ரேட் இல்லை இப்போ இங்கே ஈரோட்டில் இந்த ஷர்ட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து நூற்றி பத்து நூற்றி இருபது நூற்றி முப்பதுன்னு போட்டுட்ருக்கோம் இங்கே கல்கத்தாவில் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் சரிங்களா கலர்ஸு டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட் டிசைன்ஸ் அப்பப்போ என்ன தயாராகுதோ அதை நம்ம கல்கத்தாவில் கல்கத்தாவிலிருந்து அனுப்பிச்சுட்டுருக்குதுங்க உங்களுக்கு மினிமம் பர்ச்சேஸ் பார்த்திங்கன்னா ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க அதாவது வந்து இரநூத்தி இருபது ரூபா ஷர்ட்டு தான் நம்ம வந்து ஈரோட்டில் நூற்றி பத்துக்கு விற்றுட்டுருந்தோம் இங்கேருந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு அனுப்பிச்சுட்ருக்கோம் வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா உங்களுக்கு பார்த்திங்கன்னா அறுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருதுங்க நீங்கள் ஆஃபராக கூட இது வந்து போடலாம் மூணு ஷர்ட்டு நூறுரூவான்னு விற்றுங்கன்னா கூட மூணு சட்டு ஐநூறுவாயின்னு விற்றீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு சட்டுக்கு சேர்ந்து இரநூறுவா லாபம் கிடைக்குங்க சரிங்களா அந்த மாதிரி விற்றீங்கன்னா கட்டுக்கட்டாக போகுங்க ஈஸியாக போகும் நீங்கள் எதில் வேணால் வச்சு சேல் பண்ணலாங்க பெரிய ஷோரூமு சின்ன ஷோரூமாக இருந்தாலும் ஜெய் பெரிய ஷோரூமாக இருந்தால் ஜெய் பெரிய கடைக்காரங்க சின்ன கடைக்காரங்க பிளாட்ஃபார்மாக லைனில் வியாபாரம் பண்ணுறவங்க சண்டையில் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாருமே சேல் பண்ணலாங்க அந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூட்டபுளாக ஐட்டங்க இது வந்து பெரிய பெரிய கடைக்காரங்களுக்கு நமக்கு டிஸ்கவுண்ட் போகிறதுக்காகவே அவங்க வந்து வாரம் வாரம் ஒவ்வொரு பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க மாதிரி ஹோல்சேல் கடைகளுக்கும் நம்ம இருக்கோம் ஹோல்சேல் வியாபாரிகள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம் தொடர்பு கொள்ளுங்கள் ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த வீடியோ முடிவில் வந்து நம்ம ஈரோடு கடையினுடைய அட்ரெஸ்ஸு எப்படி வரணும் அப்படிங்கிறத அதையும் வந்து இணைச்சிருப்போம் வீடியோ முடிவில் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஷர்ட்டு வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோங்க சரிங்களா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஷர்ட்டை வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க இது வந்து வெறும் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் மீட்ரு தொண்ணூறுவா நூறுரூவா உள்ள ப்ராண்டட் ஷர்ட்டுங்க மீட்ரு வந்து தொண்ணூறுரூவா நூறுரூவா உள்ளதுங்க பிராண்டட் ஷர்ட்டு நம்ம பூராம வந்து செக் பண்ணி ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நாற்பத்தொம்பது ரூபாய் போட்டு டேமேஜ் இருந்துச்சுன்னா டேமேஜ் இல்லாத ப்ளஸ் பீஸு தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் கட்டு பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குதுன்னு பாருங்கள் பீஸ் பூரா சூப்பராக இருக்கும் சரிங்களா அந்தவனே உங்களுக்கு டக்கு டக்குன்னு சேல் ஆகிடும் கேஷ் ஆன் டெலிவரிலேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இருந்து சரிங்களா சரக்கு உங்கள் கடைக்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் போட்டால் போதுங்க பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம மூணு சைஸ் கொடுக்குறோம் எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸுங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ரை பண்ணிக்கோங்க சப்ரை பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாத்துக்குமே நிச்சய பரிசு ஒன்று உண்டுங்க சரிங்களா அதனால் வீடியோ சப்ரை பண்ணிங்கன்னாங்க உங்களுக்கு நிறையா வீடியோ போடுவோம் டெய்லியுமே வீடியோ போடுவோம் இப்போ தீபாவளி டைமாக இருக்கிறதுனால கல்கத்தாவில் ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு கல்கத்தாவிலேருந்து உங்களுக்கு தினசரி வீடியோ போட்டுட்டே இருப்போங்க சரிங்களா இப்போ வந்து கல்கத்தாவில் ரொம்ப டிமாண்டாக போயிட்ருக்கு அதனால் நீங்கள் பேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தீபாவளி செல்ஸுக்கு எல்லா டிஷனும் எல்லா மாடலும் வந்து சேர்ந்துருங்க ஏன்னா இங்கே கலத்தா வந்து மொத்தமாக ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு போட்டு போனீங்கன்னா ஒரு வாரம் வருவீங்க ஒரு வாரத்தில் என்ன டிஷன் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவீங்க நீங்கள் கல்கத்தாவில் வாங்குற ரேட்டுக்கே வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பண்ணித்தரேன் உங்களுக்கு வாரம் வாரம் இங்கே ஒரு பத்தாயிரத்துக்கு எடுத்துக்கலாம் எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க மினிமம் பர்ச்சஸ் பத்தாயிரரூவா கேஷ் ஆன் டெலிவரி எடுத்துக்கலாம் அப்படி எடுக்கும்போது சரக்கு உங்களுக்கு நிறையா சேரும் சரிங்களா விற்கிறதுக்கும் தீபாவளி டைம் விற்கிறதுக்கும் உங்களுக்கு தோதுவாக இருக்கும் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா டிசைன்ஸும் அப்பப்போ வார வாரம் வர டிசைன்ஸு கரண்ட் மாடலும் உங்களுக்கு கை கிடைக்கும் நீங்கள் விற்பனை பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லா தோதுவாக இருக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் வியாபாரம் கூட அவங்க உறவினர்கள் நண்பர்கள் அவங்க வட்டாரத்தில் யார் வியாபாரம் பண்ணாலும் அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க கேஷ் ஆன் டெலிவரி தரோம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய் ஐட்டம் அது சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க வீடியோ சப்ரேப் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஒரு நிச்சய பரிசு இருக்குதுங்க வீடியோ வீடியோதா இருங்க நன்றிங்க சாந்தியும் சமாதானம் செய்வாங்க கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்லயே இருக்கு அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு அட பாத்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்குங்க காலமாடு ஸ்டாப் வந்து கட்டுரோடு வருங்க அதுல உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்ல அட்ரஸ் வந்து விழாவிய நம்ம காலமாடு ஸ்டாப் இருந்து நம்ம சொல்லிருக்கோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் காலமாடு ஸ்டாப் நிறைங்க ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன் நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க நம்ம கவா பண்றாங்க நம்ம வந்து அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பானுங்க இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க தடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கால மாடு ஸ்டாப் வருங்க கால மாடு ஸ்டாப்புங்க அதுக்கு நேரம் வரும் அதுலேயே பாத்தீங்கன்னா கிராஸ் ஆறு கிராஸா கட் வருங்க இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர தூரம் தான் நீங்க யார்ட்டு வழியில கேட்க வேண்டிய இல்ல ட்ரெயின்ல வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க அது வந்து நடந்து வர தூரம் தாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாடு ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க காலமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல நீங்க கட்டு வர வருங்க பஸ் ஸ்டாப்பும் இதே தான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும் பஸ் ஸ்டாப்பும் இதுதான் வாங்க இப்ப கடை பாத்துருவோம் இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கும் ரோடு போய் வெட்டி போட்டிருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்மர் பெருசா இருக்கும் நீங்க யாரை வலி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துறலாம் அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போர்ட் கடையினுடைய போர்ட் தெரியும் பாருங்க நம்ம போர்ட் பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் இன்ட்ரஸ்ட் இருக்கு கடையினுடைய போர்ட் தெரியுங்க இந்த ஹோட்டல் அப்படியே வந்தீங்கன்னா பாரு இதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் கத்தால செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃபுளோர் இங்கே ஒரு போட் வச்சிருப்போம் அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபுளோருங்க இதுதாங்க நம்ம கடை நோய் நோய் வாயில உனி ஃபுல்லாவே வீடியோ நம்ம பார்த்துடலாங்க எல்லாம் வல்ல இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாங்க நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் ஈரோடுங்க நம்ம வந்து கல்கத்தால எல்லா ஐட்டம் பல்கா தயார் பண்ணிட்டு இருக்காங்க சரிங்களா இப்போ கடையில் வந்து நம்ம கடை வீடியோ பாத்திரலாங்க நம்ம வந்து ஷர்ட் பார்த்தீங்கன்னா ரூபாய்க்கு வந்து பண்ணுறேங்க இந்த ஷர்ட் பாத்தீங்கன்னா ஹெவி ஷர்ட்டுங்க நாற்பத்தி ஒம்பது ரூபாங்க சரிங்களா நான் போட்டிருக்கேன் பாருங்க இந்த மாதிரி ஷர்ட் தான் நாற்பத்தி ஒன்பது ரூபா இந்த மாதிரி ஷர்ட் எப்படி கொடுக்கணும்னு கேட்டீங்கன்னா சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் வரும் வீடியோ ஓப்பனாகவே நம்ம சொல்லிடுறோம் ஒருத்தர் மாதிரி சொல்லாமல் இருக்க மாட்டோம் சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் வரும் நாற்பத்தொம்பது ரூபாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொப்பி கேப் ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாங்க இது ஃபுல் ஹாண்டு எண்பது ரூபாங்க இதெல்லாம் எந்த ஒரு மிஸ்டேக்கு வராதுங்க ஃப்ரெஷ் பீஸ் அதான் நம்ம துணி எடுத்து தயார் பண்றது இந்த நாற்பத்தொம்பது ரூபா சட்டை சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நூற்றி பத்து ரூபா நூத்தி ரூபா சர்ட்ல சின்ன சின்ன பிரிண்ட் மிஸ்டேக் வரும் அது நாப்பத்தொம்பது ரூபாங்க மீதி எல்லாம் ஃப்ரெஷ்ஷுங்க எந்த ப்ராப்ளம் வராது ஆஃப் ஹேண்டு பூரா பாத்தீங்கன்னா எழுபது ரூபாங்க இது பூரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபாங்க இந்த ஷர்ட் பூராமே இல்லை எண்பது சரிங்களா இது எல்லாமே எண்பது ரூபா இந்த ஷர்ட் போறாம இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் போக வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க சரிங்களா அதே மாதிரி இது பாருங்க உங்களுக்கு எண்பது ரூபாங்க இந்த மாதிரி நான் போட்டிருக்கு பாருங்க இந்த மாதிரி ஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பெரிய ஷர்ட்டுங்க நான் போட்ட கூட பெரிய ஷர்ட் த்ரீ எக்ஸ் நூற்றி முப்பது சரிங்களா த்ரீ எக்ஸல் இதுல எம்எல் எக்ஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா வருங்க இந்த மாதிரி வந்துடும் இது போக பார்த்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல்ங்க இதுல வந்து எம்ஏஎல் எக்எல் பாருங்க ஃபுல்லா பாருங்க ஏகப்பட்ட ஸ்டாக் வந்துருக்குது ஆடி முடிஞ்ச கூட நம்மள்ட்ட பாருங்க எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு எப்பவுமே வருஷம் முன்னூத்தி நாள் ஸ்டாக் இருக்கும் எம்ஏஎல் எக்ஸ்எல் நூற்றி பத்து டபுள் எக்ஸ்எல் நான் போட்டிருக்கேன் பாருங்க ஹெவியான குவாலிட்டி வெறும் நூற்றி இருபது ரூபாங்க சூப்பராக இருக்கும் ஹை லென்த்து பாருங்க எக்ஸல் எனக்கு போதா டபுள் எக்ஸல் நான் போட்டிருக்கிறேன் அதே மாதிரி பேண்ட் பாருங்க ஹெவி பேண்ட் மற்ற காலத்தில் ஐநூறுரூவா விற்கிற பேண்ட் நம்மள்ட்ட இரநூத்தம்பது ரூபாங்க ஒரு கட்டினுடைய வெயிட்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கட்டு வருங்க இதுதாங்க இந்த ஆறு பீஸ் வெயிட் ஆறு பீஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் பாருங்க இல்லை ஹெவி குவாலிட்டி இரநூத்தம்பது ரூபா டிஸ்கவுண்ட் போங்க இந்த மாதிரி சர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாங்க பள்ளிப்பாளையம் காட்டன் ஷர்ட்டு டிஸ்கவுண்ட் போக எழுபத்தஞ்சுங்க அஞ்சுங்க அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பத்து ரூபா சர்ட்டுங்க இந்த மாதிரி ஜீன்ஸ் ஷர்ட் பாருங்க முன்னூறு ஷர்ட்டு நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ஜீன்ஸ் பூராமே முந்நூறுவா சர்ட்டா நூற்றம்பது ரூபா ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்குங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி பத்து ரூபாங்க இந்த ஷர்ட் பூராமே நூற்றி பத்து டிஸ்பிளேல போட்டிருக்கிறோம் அதான் இதே குவாலிட்டி தான் நான் போட்டிருக்க சைஸ் வந்து பெருசுனாலும் டபுள் நாள் நூற்றி இருபது இல்லை த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு அதான் நாற்பத்தாறு சைஸ் வரைக்கும் இருக்குங்க அதே மாதிரி ஜீன்ஸ் ஷர்ட்லாம் பாருங்கள் பாருங்க ரூபா ஹெவி ஐட்டம் நிறைய கலெக்ஷன் இருக்குது ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க ஜீன்ஸ் பிரிண்ட்டு பிளேனு எல்லாமே நூற்றம்பது ஐம்பது ரூபா நல்லா இருக்கு அப்புறம் வந்து இந்த டீ ஷர்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து லார்ட் ஐட்டம் தான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறோம் முப்பது ரூபா தாங்க முப்பத்தி மூணு ரூபாங்க சாரி முப்பத்தி மூணு ரூபா இது வந்து லார்ட் ஐட்டங்க சரிங்களா லாட் ஷர்ட் சொல்லிடுறோம் நம்ம கடையில் என்னென்ன ஐட்டங்கிறது என்ன ஓப்பனாகவே சொல்லிடுவோங்க நமக்கு சரிங்களா லாட்லாம் ப்ரெஷ்னா ப்ரெஷ்னு ஃப்ரெஷ்ஷுருவோம் இது பேண்ட் பாருங்க நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க ஜோகர் பேண்ட்டு இது பூரா ஃப்ரெஷ் இரநூத்தம்பது ரூபா பேண்ட் தான் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம் இந்த மாதிரி ரோல் கட்டு வந்துடும் பாருங்க நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஜோக்கர் பேண்ட் அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்ல விளக்க இது வந்து நூத்தி இருபத்தி அஞ்சு அதே மாதிரி இது பாருங்க ஜோக்கர்ல இது ஒரு மாடல் ரோ மாடல் இது நூத்தி இருபத்தஞ்சு தான் எல்லாமே இந்த மாதிரி ரோல் பேக்கிங்ல வந்துரும் சரிங்களா அதே மாதிரி டிஷர்ட் பாருங்க இந்த மாதிரி டிஷர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்கெட் வச்சது பாத்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் பாக்கெட் வச்சிருக்கேன் டிஷர்ட் வெறும் அறுபது ரூபா தாங்க எல்லா இருக்குது பாருங்கள் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஷர்ட்டு பாருங்கள் முந்நூறுரூவா ஷர்ட் நம்ம நூற்றம்பது ரூபாய் போட்டுட்டு இருக்குங்க முன்னூறு ஷர்ட்டு பாக்ஸ் சைட் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் நூற்றம்பது வருதுங்க இதில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க வாங்கும் போது ஆறு ஷர்ட்டும் நீங்க வந்து ஒரு ரூபாயின்னு எடுத்துக்கலாம் ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா ஆறு ஷர்ட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம் பாக்ஸ் ஷர்ட்டுங்க அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் சாம்பிள்லாம் இருக்கு தனியா கூடன்னு தனியா இருக்குதுங்க சரிங்களா இந்த வீடியோ பாக்குறவங்க ஒரு சப்ரே பண்ணிக்கோங்க ரெண்டாவது வந்து நம்ம கடை பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் வந்து நம்ம வந்து மூணு ஆடைகள் தொண்ணூத்தி இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது வரைக்கும் ரீட்டில் கடைகள் வந்து இந்தியா முழுவதும் அமைக்க போகிறோங்க அமைச்சு தர போறோம் கஸ்டமர் உங்களுக்கு சரிங்களா அது வந்து புதுசா கடை வைக்கிறவங்களும் வைக்கலாங்க ரெண்டாவது வந்து உங்க கடையில வியாபாரம் இல்ல கம்மியாக இருக்கு அப்படின்னு உள்ளவங்களும் நீங்க வந்து அதுல கலந்துக்கலாங்க இல்ல என் கடையில ஒரு செக்ஷன் அந்த மாதிரி போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் போட்டுக்கலாங்க ஆக மொத்தம் எல்லாத்துக்குமே இது பண்ணி கொடுக்குறோம் மூணு ஆடைகள் தொண்ணூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இதுல வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லா யாருனா ஆயிரம் ரூபாய் லாப மாதிரி பெனிஃபிட் நம்ம வந்து பண்ணி கொடுக்க போறோங்க இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கான்டாக்ட் நம்பர் கொடுப்போம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்போம் வாட்ஸ்அப் பண்ணுங்க நன்றிங்க இறைவன் நம்ம மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக நம்ம கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்லயே இருக்கு அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு பாத்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்குங்க காலமாடு ஸ்டாப் வந்து கட்டுரோடு வருங்க அதுல உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்ல அட்ரஸ் வந்து விழாவிலேயே நம்ம காலமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லிருக்கோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் காலமாடு ஸ்டாப் நிறைக்கீங்க ரயில்வே ஸ்டேஷன் தாண்ட ஸ்டாப்பு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு போன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க நம்ம பண்றாங்க இப்போ நம்ம வந்து அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல இருப்பனுங்க இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கடை மார்க்கெட் சீப் அண்ட் டெஸ்டுங்க கடை இருக்கு கால மாடு ஸ்டாப்பாருங்க கால மாடு ஸ்டாப்புங்க அதுக்குரிய ஒரு கடை வரும் அதுல பாத்தீங்கன்னா வருங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா ஸ்டேஷனுங்க ரயில்வே ஸ்டேஷன் நடந்து வரத்தோருந்தான் நீங்க யார்கிட்டையும் வழியில கேட்க வேண்டிய ட்ரெயினில் வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்து வைக்க அது வந்து நடந்து வர தொடர்ந்தாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாரி ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க காலமாரி ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல நீங்க கட்டுவாடு வருங்க பஸ் ஸ்டாப்பும் இதேதான் பஸ் ஸ்டாண்ட் வந்து வர பஸ் வந்து இங்கேதான் நிற்கு பஸ் ஸ்டாப் இதுதான் வாங்க இப்ப கடையை பாத்துருவோம் அப்படி இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க கோவில் இருக்கும் ரோடு போய் வெட்டி போட்டுருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும் நீங்க யாருக்கே வழிகாட்ட வேண்டியதுன்னு டைரக்டா வந்துடலாங்க அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ஓட்டல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விளாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் கத்தாலா செடி ரெண்டு டிஸ்பிளே வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃபுளோர் இங்கே ஒரு போட்டு வச்சிருப்போம் அப்படி இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபுளோருங்க இதுதாங்க நம்ம கலை நோய் நோய் வாயில ஃபுல்லாவே ஃபுல்லாகவே நம்ம நம்ம பாத்திரலாங்க நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா பிளைன் கல்கத்தால இருந்து ஒரு ஆயிரம் ஷர்ட் ரெடியாகி வந்திருக்குங்க சரிங்களா வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க இல்லை நேரில் வந்து எடுக்கிறாங்க அது வந்து எடுத்துக்கோங்க வெறும் நூற்றி ஒம்பது ரூபா தான் வருதுங்க எம் எல் மூணு சைஸ் ஹெவி காட்டன் ஷர்ட்டுங்க வெறும் நூற்றி ஒம்பது ரூபா தான் எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸுங்க ஒரு ஆயிரம் பீஸ் கல்கத்தாவிலிருந்து வந்திருக்குங்க வார வாரம் பீஸ் வந்துகிட்டே இருக்கும் இப்போ தீபாவளி டைம் எல்லாம் சரக்கு டிமாண்டாக போயிட்டுருக்கு பிளேன் ஷர்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வேணுங்கிறவங்க புக் பண்ணி வச்சுக்கோங்க இல்லை நேராக வந்தாலும் சரிங்க இல்லை ஆன்லைனில் ஆர்டர் இருக்கு மினிமம் பர்ச்சேஸ் நம்ம ஐயாயிரம் இருந்து சரக்கு அனுப்பிச்சிட்ருக்கிறோம் உங்களுக்கு எத்தனை ரூபாய்க்கு வேணாலும் நம்ம தரலாங்க ஐயாயிரம் ரூபாயிலிருந்து உங்களுக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு வேணாலும் சரக்கு எடுத்துக்கலாங்க எம்எல்எக்ஸ்எல் மூணு சைஸு வெறும் நூற்றி ஒம்பது ரூபா ஹெவி காட்டன் பிளேன் ஷர்ட்டுங்க நிறைய பேர் ப்ளேன் கேட்டிருந்தீங்க தான் இப்போ நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம் இந்த வீடியோ பாக்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரிங்களா இந்த வீடியோ பாக்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு தேவையில்ல கூட உங்க ஃப்ரெண்டுகளுக்கு ஜவுளி ஆரம் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க நன்றிங்க இப்போ பாத்தீங்கன்னா கல்கத்தால இருந்து உங்களுக்கு வந்து ஃபேன்சி ஷர்ட்டுங்க அதாவது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாங்க ஹை ஃபேன்சி ஷர்ட்டு நல்ல ஃபேன்சியாக இருக்கும் இரநூத்தம்பது ரூபா சர்ட்டை வந்து நம்ம வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறோங்க சரிங்களா வெறும் நூற்றி இருபது ரூபா தாங்க சரிங்களா சரக்கு வேணுங்கிறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே வந்து ஆர்டர் போட்டு வச்சுக்கோங்க சரிங்களா எனக்கு இதில் இதில் இத்தனைத்தனை கட்டு வேணும் அப்படின்னு நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சரக்கு வர வர தீபாளி டைம்லாம் போ போயிட்டே இருக்குது நீங்கள் ஒரு நாளைக்கு வர்றீங்க அன்றைக்கி சரக்கு கிடைக்கிறதில்ல மறுநாள் சரக்கு வருது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூர் வந்து சென்னையோ ஒரு முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வருவீங்க உங்களுக்கு சரக்கு எங்கனால் கொடுக்க முடியறதில்ல அதனால் வந்து எந்த சரக்கு வேணாலும் ஷர்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்குதுங்க சரிங்களா நீங்கள் எந்த ஷர்ட்டு வேணாலும் சரிங்க தொண்ணூத்தொம்பது ஷர்ட்டு வேணாலும் சரி நூற்றி ஒம்பது ரூபா ஷர்ட்டை வேணாலும் சரி இது நூற்றி பத்தொம்பது ரூபா ஷர்ட் இது இது வேணாலும் சரி எதில் இதில் எவ்வளோ எவ்வளோ பீஸ் வேணும்னு ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் தனியாக எடுத்து வச்சுருவோம் சரிங்களா அப்புறம் நீங்கள் வர்ற அன்னைக்கு அதை வந்து உங்களுக்கு நம்ம வந்து புக்கிங் பண்ணி விட்டுருவோம் உங்கள்ட்ட காமிச்சு புக்கிங் பண்ணி விட்டுருவோம் அதனால ஆர்டர் பண்ணி வச்சுங்க நான் வந்துட்டு சங்கடப்படுறீங்க அவ்வளோ வந்து வந்தோம் நீங்கள் சரக்கு இருக்குன்னு இல்லை அப்படிங்கிறாங்க அதாவது நம்ம வியாபாரி வந்து ஒரு ஊர்லேருந்து வர்றாங்க அவங்க இதில் எனக்கு ஒரு ஐநூறு பீஸ் வேணும் அப்படின்னு கேட்டால் நம்ம தவிர்க்க முடியாது இல்லைங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க ஏன்னா நம்ம பிஸ்னஸ் பண்ண தான் வச்சுருக்குறோம் அதனால அவங்களுக்கு தான் ஆகணும் அதனால வந்து கொஞ்சம் லேட்டாக வர்றவங்க நீங்கள் வந்து சொல்லி வச்சிருங்க எனக்கு இத்தனை பீஸ் வேணுங்க சார் இதில் எதில் எத்தனை எதனா வேணும் எடுத்து வச்சிருங்க நான் இன்னக்கெழம வர்றேன் வந்து வாங்கிட்டு போயிடுறேன் கையில் வாங்கிட்டு போனாலும் சரிங்க லாரி சர்வீஸில் புக் பண்ண சொன்னாலும் சரிங்க கொரியரில் புக் பண்ண சொன்னாலும் சரிங்க இல்லை வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது வீடியோ காலில் பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரிங்க இந்த மாதிரி வேணாலும் உங்களுக்கு பண்ணிக்கலாம் ஆனால் வந்து எனக்கு இந்த சிலை கிடைக்கல அந்த சிலை கிடைக்கல அப்படின்னு சொல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு வச்சுக்கோங்க சரிங்களா அவங்களுக்கு எதுல எதுல என்னென்ன வேணும்னு ఆర్డర్ పోటు వచ్చుకుంటు నంబ ఫస్టేన్న మరింత లాఫర్ షు లాఫర్ షర్ట్ ప్లెయిన్ షర్ట్